நான் எனது என்பதை அழித்து சமநிலை மற்றும் முழுமைத்தன்மையை அனுபவம் செய்யும் உண்மையான யோகி ஆகுக. ஸோ எனது, இனி கூட ஒரு சிஸ்டர் சொன்னாங்க, எனது எதுவுமே கிடையாது, எல்லாம் பாபாவுடையது. யாராவது நம்மளை புகழ்ந்தா பாபாவுடையது, ஆனால் யாராவது நம்மளை திட்டினா மட்டும் பாபாவுடையது கிடையாது. எந்த விதத்தில் நியாயம்? புகழ்ச்சி வந்தால் பாபாவுடையது, அது கொஞ்சம் ஈஸியாக இருக்குது கொடுக்கறதுக்கு. எல்லாருக்குமே ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நடக்குது லைஃப்பில் அப்படின்னா சுச்சுவேஷன், பீப்புள்ஸ் மூலிமா ஓகே, இது வந்து பாபாவுடையது. ஆனால் நெகட்டிவாக எதாவது நடந்தால் மட்டும் பாபாவுடையதுன்னு சொல்லவே மனசு வரவே மாட்டேங்குது. என்னுடையது, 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 என்னுடையது. ஏன்னா பல காலமாக மனசு வந்து சந்தோஷத்தை விட இயல்பாக பாபா குழந்தைங்கன்னு கிடையாது, இந்த உலகத்தில் இருக்கவங்க எல்லாருமே தான் தவறான சிந்தனைகள், தவறான விஷயம்தான் மனசுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அந்த மனசு அதை தான் ரொம்ப ஆழமாக எதிர்பார்க்குது. ஆனால் புத்திக்கு பிடிக்கல, ஆனால் மனசுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. புத்தியும் வேற வழி இல்லாமல் போய் ஒட்டிக்குது. ஸோ அதனால வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு எண்ணமும் பாபா பாபா என்ற நினைவு தான் இருக்கணும். நல்லதோ கெட்டதோ எல்லாம் பாபாவுடையது. கெட்டதும் பாபாவுடையது, நல்லதும் பாபாவுடையது. நான் அப்படிங்கிறது அழிந்தே போகட்டும். அழிஞ்சு எப்படி சொல்றாரு பார்த்தீங்களா, அழிஞ்சிடுவேன் அப்படிவாங்க. ஒரு துர்வாரம் துர்வாச முனிவர் வந்து சாபம் கொடுக்கும் பொழுது அந்த மாதிரி அழிச்சிடுவேன் உன்னைய அப்படின்னு ஒரு கோவமாக சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி மாயாவை நீங்கள் கோவமாக சொல்லணும், அழிச்சிடுவேன் அப்படின்னு. ஸோ நான் அழிந்தே போகட்டும், நான் என்பதே இல்லை எனில் எனது என்பது என்ன? எனது சுபாவம், எனது சமஸ்காரம், எனது வேலை, எனது பெயர், எனது புகழ். எப்போது இவ்வாறான நான் எனது முடிவு பெறுமோ அதுவே சமநிலை மற்றும் முழுமையாகும். ஸோ என்னுடையதுன்னு எதுவுமே இல்லாதப்போ எனக்கு என்ன சுகம், துக்கம், பெயர், புகழ்? அப்போது இது இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா ஒரு எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சுகத்தையும் கொடுக்கும், துக்கத்தையும் கொடுக்கும். துக்கத்தை கொடுக்கறத தாண்டி ஒரு டைம் இருக்கும், ஒரு டைம் இருக்காது. சீசன் மாதிரி மாறி மாறி போயிட்டு போயிட்டு வரும். ரிலேஷன்ஷிப்பு, நம்மளோட உடல்நிலை, ஒவ்வொரு விஷயமும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக மாறிக்கிட்டே இருக்கும். இன்றைக்கி இருக்கிற மாதிரி நம்மளே நாளைக்கு இருக்க மாட்டோம். ஸோ அப்போ அந்த விஷயத்தில் நீங்கள் புத்தியை போய் வச்சிங்கன்னா அது எனதுன்னு வந்துடும். அப்போ ஸ்டிக் ஆகிடுச்சுன்னா என்ன ஆகிடும்னா, ஒரு டைம் சந்தோஷமாக இருப்பீங்க, ஒரு டைம் ரொம்ப லோவாகிடுவீங்க. ரோலர் கோஸ்டர் மாதிரி திடீர்னு மேலே எமோஷன்ஸ் போகும், கெட்டதாக நடந்தால் எமோஷன்ஸ் டவுன் ஆகும். பாபா சொல்கிறாரு எமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்ணுங்கள். அப்போ என்ன ஆகணும், நம்ம லைஃப்பில் எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் மேலே போகும்போது என்னுடையது இல்லை, கீழே போகும்பொழுது என்னுடையது இல்லை. கீழே போகும்போது நம்ம அழுக ஆரம்பிக்கிறோம், மனசு உடஞ்சி போகிறோம். அப்போ நான் அப்படிங்கிறது இருக்கக்கூடாது, எல்லாம் பாபா கிட்ட கொடுத்துருங்க அப்படிங்கிறாரு. ஸோ சூக்ஷ்மமான தியாகமே நான் தான். உள்ளுக்குள்ள நானுங்கிறது ஆழமாக எல்லாருக்கும் இருக்குது. ஸோ இதை தான் அஸ்வமேத வேள்வில குதிரையை போட்டதாக காமிக்கிறாங்க, அம்மன் கோயிலை பன்னி தலையை வெட்டுறதா காமிக்கிறாங்க. குதிரை குதிரை பன்றி, அப்புறம் எருமை மாடு, சில டைமில் மனுஷங்களை கூட அந்த காலத்தில் வெட்டியிருக்காங்க மகா காளிக்கு. ஸோ இந்த மாதிரி அந்த மனுஷனோட விருப்பத்தோடு தான் வெட்டியிருக்காங்க. ஸோ வெட்டியிருக்காங்க தாண்டி அவங்களே நெருப்பில் குதிச்சிருவாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் நடந்துருக்கு. ஸோ அது எல்லாமே நான் எனது என்னோடய உடம்பை நான் தியாகம் பண்ணுறேன், என்னோடய பாடி கான்ஷியஸை நான் தியாகம் பண்ணுறேன். ரோலர் கோஸ்டர் மாதிரி என்னோடய எமோஷன்ஸ் மேலே போகும்போதும் நான் தியாகம் பண்ணுறேன், கீழே போகும்போதும் நான் தியாகம் பண்ணுறேன். ஒரு டைம் உங்களை புகழ்வாங்க, ஒரு டைம் உங்களை கண்டுக்கவே மாட்டாங்க. அப்போ நீங்கள் புகழ்ச்சி ஏற்றுக்கிட்டிங்கன்னா உங்களை கண்டுக்கவே மாட்டாத சுச்சுவேஷன்ஸ் ஒரு ரெண்டு மூணு நாள் அந்த மாதிரி அமையும் போது, என்னடா இவங்க நம்மளை கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்களே, அப்போ நீங்கள் புகழ்ச்சியை சுவைச்சிட்டிங்கன்னு அர்த்தம். ஏன்னா இவங்க நம்ம கூட பேசவே மாட்டேங்கிறாங்களே. ஸோ அது வந்து ஏன்னா நம்ம எதிர்பார்க்குறோம். ஸோ இந்த மாதிரி நடக்கணும், அந்த மாதிரி நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறோம். ஒரு டைம் நம்ம சுச்சுவேஷன்ஸ் ரொம்ப நல்லாயிருக்கும், நம்ம அன்றைக்கி ஃபுல்லாக சந்தோஷமாக இருப்போம். நாளைக்கு சுச்சுவேஷன் அந்த மாதிரி இருக்காது, நம்ம ரொம்ப டல் ஆகிடும். ஸோ எப்பயுமே நம்மளோட மெயினாக நம்மளோட சுச்சுவேஷன், நம்மளோட ரிலேஷன்ஷிப்ஸ். ஸோ இயற்கை கூட பார்த்திங்கன்னா இன்றைக்கி கிளைமேட் ரொம்ப ஜில்லுன்னு இருக்கும், அதனால என் மனசு சந்தோஷமாக இருந்தது. நாளைக்கே பார்த்திங்கன்னா வெயில் அடிக்க ஆரம்பிக்கும், ஆனாலும் என் மனசு ரொம்ப சோகமாயிடுச்சு, என் நன்னத்தில் வெயில் அடிக்குதுப்பா, செமையாக வேர்க்குது அப்படின்னு. ஸோ ஒரு டைம் ஃப்ரெண்ட்ஸ் கூட சிரித்து பேசிகிட்டு இருப்போம், இன்னொரு நாள் சிரித்து பேசுகிற பேசாத மாதிரி சூழ்நிலை அமையும். ஸோ எல்லா விதத்துலேயும் நம்மளோட எமோஷன்ஸ் நம்ம கண்ட்ரோல் பண்ணணும். அந்த எமோஷன்ஸை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறதுன்னு மனுஷங்களுக்கு தெரியல. பாவம் என்னென்னமோ பண்ணிகிட்ருக்காங்க. பிரபஞ்ச சக்திங்கிறாங்க, தியானம்ங்கிறாங்க, மூன்றாவது கண்ணுன்றாங்க, லா ஆஃப் அட்ராக்ஷன் சொல்கிறாங்க. ஆனால் ஒன்றுமே வந்து எதுவுமே ஒர்க் ஆகாது. இறைவனோட நினைவு, இறைவனோட ஞானத்தை தவிர. பக்தி கோயிலை போனீங்கன்னா அலை மோதுது கூட்டம், அங்கே ஒன்றுத்துக்கும் ஒன்றுமே வைப்ரேஷனே இப்போ சுத்தமாக கிடையாது கோயிலில். எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது, ஏதோ ஒரு கிளாஸில் நான் கேட்டேன், அஞ்சு வருஷம் முன்னாடி இந்த கிளாஸ் நான் கேட்டேன், சூரஜ் பாய் கிளாஸ்ன்னு நினைக்கிறேன். ஒரு டைம் வரும், கோயில், மசூதி, சர்ச்சு, மலை மேலே இருக்கிற கோயில், எல்லா கோயிலையும் வைப்ரேஷன் ஸ்டாப் ஆகிடும். அங்கே கோயிலே அடிதடி நடக்கும், கோயிலை சுத்தமாக வைப்ரேஷன்ஸே பிரபஞ்சத்துக்கிட்டேருந்து கிடைக்காது. அந்த பிரபஞ்ச சக்தி கொடுக்கறதே பாபா தான். ஸோ அந்த சக்தி எதுவுமே கிடைக்காத மாதிரி சுச்சுவேஷன்ஸ் ஆஃப் ஆகுமா.
சன்னியாசிகளோட வைப்ரேஷன்ஸ் ரொம்ப டவுன் ஆகுமா. ஒன்று சன்னியாசிகள் காமத்தில் மூழ்க மூழ்கிடுவாங்க, இன்னொரு புறம் நான் அப்படிங்கிற அந்த அகங்காரத்தில் மூழ்கிடுவாங்க. அந்த டைம் தான் பிரம்மகுமாரிஸ் மூலியமாக சிவபாபா காட்சி காமிக்க ஆரம்பிப்பார். காட்சி மூலியமாக தான் உலகத்தில் இருக்கவங்க எல்லாருக்குமே தெரிய வரும் இந்த யஜ்யத்தை நடத்துறது பகவான் அப்படின்னு. ஸோ அந்த கடைசி காட்சி நான் காமிப்பேன்னு சொல்லியிருக்காரு பாபா. நூற்றி எட்டு ரெடியானால் அடுத்த நொடியே உலக அழிவு ஸ்டார்ட் ஆகிடும். அழிவும் நடக்கும், பாபாவோட காட்சியும் நடக்கும். இது எப்படி நடக்கும், எப்போ நடக்கும் தெரியாது. ஆனால் கரெக்டாக நடக்க வேண்டிய டைமில் கரெக்டாக நடக்கும். காட்சி காமிக்கும் போது பல கோடி பக்தர்கள் மதுபனுக்கு கியூவில் நிற்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு பிரம்மகுமாரி சென்டர்லேயும் பல லட்சம் பேர் கியூ நிற்கும். வெளியே ஒவ்வொரு பாபா குழந்தைங்களோட வீட்டுக்கு முன்னாடி தரிசனம் நடக்கும். நம்ம அந்த வீட்டில் வாழ்ந்துட்டு போயிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டெல்லாம் வந்து சுற்றி பார்ப்பாங்க. ஓகேங்களா? எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது. இப்போ நீங்கள் கோயிலுக்கு போய் பாருங்கள், வைப்ரேஷன் உங்களுக்கு சுத்தமாக கிடைக்கவே கிடைக்காது. ஸோ எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது. இது அஞ்சு வருஷம் முன்னாடி ஒரு கிளாஸில் நான் கேட்டேன், சூரஜ் பாய், உலக அழிவு நெருங்க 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 கோயிலை சுத்தமாக வைப்ரேஷனே இருக்காது. அந்த வைப்ரேஷன்ஸ் ரொம்ப குறைஞ்சிக்கிட்டே போகும். இப்போ ரொம்ப குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. யாருக்கா டவுட்டுன்னா நீங்கள் போய் கோயிலை உட்காந்து யோகா பண்ணுங்கள். வீட்டில் உட்காந்து யோகா பண்ணுறதே உங்களுக்கு புனிதமாக இருக்கும். உங்கள் உங்கள் ரூமில் உட்காந்து யோகா பண்ணால் நல்லா வரும், மொட்டை மாடியில் பண்ணால் நல்லா வரும், பீச்சுக்கு போய் யோகா பண்ணால் கூட நல்லா வரும், ஸோ ஹில் ஸ்டேஷன் போனால் கூட நல்லா வரும். ஆனால் கோயிலுக்கு போனால் மட்டும் உங்களுக்கு யோகாவே வராது. இது யாராவது ட்ரை சும்மா பண்ணி பாருங்கள். அது வந்து குறைஞ்சிட்ருக்கு. இப்போ சக்தி சுத்தமாக கோயிலை வந்து ஸ்டாப் ஆக போகுது. அது ஜீரோவுக்கு வரும்பொழுது தான் அடிதடி பயங்கரமாக நடக்கும் இந்த உலகத்தில். ஏன்னா அது எல்லாமே அழிவுக்கான நேரங்கள் வந்து இப்போது நடந்துட்டுருக்கு. ஸோ அதனால் வந்து அதனால் வந்து என்ன ச பாபா சொல்ல வர்றாருன்னா, எல்லாமே கைவிட்டுருப்பா. சயின்ஸு மிக பெரிய அகங்காரம். சயின்ஸு, கோயில், சாமியார் இதெல்லாம் மக்கள் நம்பிட்டு இருக்காங்க. எல்லா ஆட்டம் காண ஆரம்பிக்க எல்லாமே கட் ஆகிடும். அவ்வளோ கிளியராக கட் பண்ணிடுவார் ட்ராமாவில் பாபா. நம்ம மூலியமாக தான் கட் பண்ணுவார், அவர் பண்ண மாட்டார். அவர் பண்ணால் அவர் பலனை அனுபவிக்கணும்ல. கரண்ட் இருக்காது, யூடியூப் இருக்காது, சயின்ஸ் ஒர்க் ஆகாது, எல்லாம் ஆஃப் ஆகிடும். ஒரு ப ஒரு இப்போது இவங்க எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க இந்த உலகத்தில் சயின்ஸ் தான் ரொம்ப பெரிய கர்வம்னு. இப்போது நிலக்கரி கிடைக்கலனா எப்படி நீ கரண்ட்டை தயாரிப்ப? பெட்ரோல் கிடைக்கலனா நீ எப்படி வண்டி ஓட்டுவ? நீ என்ன தான் பெரிய பென்ஸ் கார் வச்சுருந்தாலும் அந்த பென்ஸ் கார் யா எதில் ஓடுது? பெட்ரோல் டீசலில் தானே ஓடுது, கரண்ட்டில் தானே ஓடுது, கேஸில் தானே ஓடுது. இது எல்லாமே எங்கேருந்து கிடைக்குது? இயற்கை கிட்டேருந்து கிடைக்குது. இயற்கைக்கு தலைவன் யார்? சிவபாபாவும் அந்த அவரோட செல்லமான குழந்தைங்க நம்மளும் தான்.
ஸோ இயற்கை கிட்டேருந்து கிடைக்கிற பொருள் சிவபாபா கண்ணசைச்சா ஸ்டாப் ஆகுமா ஆகாதா? அது யார் கையில் இருக்குது? நூற்றி எட்டு பேர் கையில் தான் இருக்குது. அவங்க ரெடியானால் அடுத்த நொடியே உலக அழிவு ஸ்டார்ட் ஆகிடும். அப்போது நான் அப்படிங்கிறது எந்த ஆத்மாக்கு இல்லையோ அந்த ஆத்மா பாபாவோட இதயத்தில் வாழும். இதயத்தில் வாழும் பொழுது பிரபஞ்சமே அடிமையாக இருக்கும், இயற்கை அடிமையாக இருக்கும், எல்லாமே அந்த குழந்தைக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும் வாழ்க்கையில். ஆனால் என்னுடையது எதுவுமே இல்லை, எல்லாம் பாபாவுடையது அப்படிங்கிற அந்த உணர்வில் இருந்து ஒவ்வொரு காரியத்தையும் நம்ம செய்யும் பொழுது ரொம்ப மனசு ரொம்ப லேசாக இருக்கும், லைஃப் ரொம்ப ஜாலியாக இருக்கும். ஸோ யார் யோகா நல்லா பண்ணி பண்ணி பாவத்தை அழிச்சிட்டாங்களோ இந்த பிறவியே அவங்களுக்கு சொர்க்கமாக அனுபவம் ஆகும். சொர்க்கத்திலேயே வாழ்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் வந்து அந்த குழந்தைங்களுக்கு வந்து ஏற்படும். அப்போது அந்த சொர்க்கத்திலேயே வாழற மாதிரி இங்கே யாருக்கு அனுபவம் ஆகுதோ அவங்க தான் நூற்றி எட்டுக்கு போக முடியும். ஒரு சில பிகேஸ் வந்து சரீரம் விட்டுட்டாங்க, இங்கேயே சந்தோஷமே இல்லாமல் நான் சீக்கிரமாக போகணும் போகணும்னு சொல்லிட்டு விரக்தியில் போனவங்க திரேதாயுகத்தில் தான் வருவாங்க. ஸோ விரக்தி அப்படிங்கிற அந்த வார்த்தையை முடிச்சு கட்டி குஷி குஷியாக இருக்கவங்க தான் சத்தியுகத்துக்கு வருவாங்க. அதுலேயும் நம்பர் ஒன் நூற்றி எட்டுக்கெலாம் போகணுன்னா இந்த நொடியே நீங்கள் சொர்க்கத்தில் வாழ்கிற மாதிரி வா வாழணும். அது எப்படி வாழணும் அப்படின்னு எக்ஸ்பீரியன்ஸ் மூலியமாக தான் நம்மளால் வாழ முடியும். சொல்ல வார்த்தையால் சொல்ல முடியாது. அந்த போதையிலே இருப்பாங்க. அந்த ஒரு ஆன்மீக போதை, அந்த ஆன்மீக நஷா. அவங்களுக்கு வந்து யோகா பண்ணும் பொழுது அந்த பரந்தாமத்தோட பிக்சர்ஸ் தெரியும், ஹெவனோட பிக்சர்ஸ் தெரியும். நாலு பேருக்கு ஈஸியாக அவங்களால சகாஷ் கொடுக்க முடியும். மற்றவங்களோட மனசு ஈஸியாக அவங்களால குளிர்ச்சி செய்ய முடியும், அவங்களுக்கு நெகட்டிவாக திங்க் பண்ணுறவங்கள கூட. ஸோ அந்த மாதிரி சக்தியில் பாபா கொடுத்துக்கிட்டே இருப்பார். அப்போ அந்த குழந்தைக்கு சொர்க்கம் தானே, மனசு ரொம்ப லேஸாக இருக்கும். அதெல்லாம் வந்து யோகா அதிகமாக நீங்கள் பண்ண பண்ண அந்த துவாபரயுகம் தாண்டி ஆத்மாவோட ஸ்டேஜ் போக போக அது எல்லாமே எக்ஸ்பீரியன்ஸ் ஆகும். கலியுகத்திலேயே ஆத்மா இருந்துச்சுன்னா இந்த உலகத்தோட அந்த அட்ராக்ஷன் பிடிச்சி இழுத்துக்கிட்டே இருக்கும். ஒரு டைமில் உங்களுக்கு இந்த உலகத்தோட அட்ராக்ஷனே பிடிச்சி இழுக்காது. அப்போ புரிஞ்சிக்கலாம் நீங்கள் துவாபரயுகம் போயிட்டீங்க அப்படின்னு. ஸோ யார் துவாபரயுகத்தில் இருக்காங்களோ அவங்க ஃபோனுக்கு அவ்வளோவா அடிமையாக இருக்க மாட்டாங்க. அதிகமாக இந்த உலகத்தின் ஈர்ப்புலேருந்து விலகி இருப்பாங்க. அதிகமாக ஞானம், யோகம், தாரணை, சேவையில் இருப்பாங்க. அட்லீஸ்ட் கொஞ்சமாவது நானுங்கிற அகங்காரம் இருக்காது. ஏன்னா அது கம்ப்ளீட்டாக போனால் சத் சத்தியுகம் போயிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அதிகமாக சிவபாபா கூட பேசிக்கிட்டே இருப்பாங்க. பாபாவோட வைப்ரேஷன் அந்த ஆத்மாவுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். வேலை செஞ்சாலும் வரும், தூங்கினாலும் வரும். பாபா அவங்க கூட பேசிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க அப்படி அப்படிப்பட்ட ஆத்மாலாம் துவாபரயுகம் போயிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ இந்த துவாபரயுகம்லாம் தாண்டி போகணும். எங்கே இருக்குது, நம்ம எங்கே இருக்கோம், அதை நம்ம யோசிச்சு பார்க்கணும். அப்போ துவாபரயுகம் தாண்டி போனால் இன்னும் ஜாலியாக இருக்கும். அப்போ தான் சொர்க்கத்தோட காட்சி கிடைக்கும். துவாபரயுகம் பாதி தாண்டி போயிடணும், சரிங்களா? துவாபரயுகம் பாதி தாண்டி போயிட்டிங்கனாலே சொர்க்கத்தோட காட்சி கிடைக்க ஆரம்பிச்சிடும். இன்னும் போக போக திரேதாயுகம் எண்டிங் வந்துட்டிங்கன்னா அவ்வளோதான், உங்களை அடிச்சுக்க ஆளே கிடையாது. மாயா உங்க கிட்ட கூட வராது.
ஸோ அந்த மாதிரி ஒரு ஸ்டேஜ் வரணும்னா அதோட ஆரம்ப விதையே நான் அப்படிங்கிறத அழிச்சிடணும். ஸோ எனது என்பது எதுவுமே இல்லை, எல்லாம் பாபாவுடையது. பாபாவுடையது எங்கே? அது என்னுடையது. எனக்கு என்ன சொத்து? எங்கள் அப்பா என்னுடையது, சக்தி என்னோடது, சொர்க்கம் என்னோடது, சூக்ஷ்மதனம் என்னோடது, மதுபன் என்னோடது, பாபா வீடு என்னோடது, பாபா குழந்தைங்களும் என்னுடைய குடும்பம். இதெல்லாம் என்னுடையது. என்னுடையது எல்லாம் பாபாவுடையது. என்னோட அழுக்கான குணம் பாபாவுடையது, என்னோட உடல் பாபாவுடையது, என்னோட காம எண்ணங்கள் பாபாவுடையது, என்னோட அசுர குணம், போட்டி, பொறாமை, இதெல்லாம் ஒவ்வொரு பிகேஸ்குள்ளேயும் ஆழமாக அதிகமாக இருக்குது. இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லவே முடியாது. அப்படிலாம் சொன்னால் அவங்க பிகேவே கிடையாது, அவங்க நான் பிகே. அது எப்படி அறுபத்தி மூணு ஜென்மமாக பாவம் செஞ்சுட்டு என்கிட்ட எதுவுமே இல்லை, அதெல்லாம் இருக்குது, எல்லாருக்குமே இருக்குது. ஸோ உயிரோடு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிகேஸ்க்குமே இருக்குது. ஆனால் இன்னமும் உயிரோடு இருந்து திரேதாயுகத்தில் வாழக்கூடிய பாபா குழந்தைங்க ஒரு சில பேர் இந்த உலகத்தில் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி நம்மளும் ஆகணும். இங்கேயே சந்தோஷத்தை அனுபவிச்சாதான் அங்கே போய் சந்தோஷமாக இருக்க முடியும். ஸோ அதை தான் பாபா சொல்கிறார், என் என்னுடையது எதுவுமே இல்லை, எல்லாம் பாபாவுடையது. ஓகேங்களா? ஸோ அந்த டைம் வரும். அந்த டைம் வரும்பொழுது கோயிலில் கோயிலில் அந்த சக்தி எல்லாம் அவங்கள கைவிட்டுரும். மகான்கள், சாமியார்கள் எல்லாம் மோசமாக மிருகமாக மாறிடுவாங்க. அவங்க அவங்களுக்கே சக்தியில் அவங்களே அழ ஆரம்பிப்பாங்க. என்கிட்ட வராதிங்க, என்னை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க ப்ளீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க சாமியாரே. அழுகுவாங்க, விகாரத்துக்கு போயிடுவாங்க, சூசைட் பண்ணுற எண்ணம் வரும், சூசைடும் பண்ணிப்பாங்க ஒரு சில சாமியார். அவங்களால அவங்களால மக்களோட அந்த வைப்ரேஷன் தாக்கு பிடிக்க முடியாது. அதெல்லாம் பார்க்க தான் போகிறோம். ஓகேங்களா? சாமியாருக்கே அந்த நிலைமையா அப்படின்னு சொல்லுவாங்க. கோயிலையே இப்படி ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாமே சயின்ஸ் எல்லாம் கைவிட்டுருக்கு. கடைசியாக வருவாங்க பாபா குழந்தைங்க. அந்த நாள் வெகு தொலைவில் இல்லை, வந்துட்டுருக்கு. ஸோ நான் சொன்னது பொய்யா? நீங்கள் பி பிகேஸ் கோயிலை போய் உட்காந்து யோகா பண்ணுங்கள். எந்த மாதிரி வைப்ரேஷன், பிரபஞ்சத்தோட சக்தி குறைஞ்சிடுச்சு. ஏன்னா நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன். நாலு வருஷம் மூணு வருஷம் முன்னாடி கோயிலை போய் யோகா பண்ணும்போது அவ்வளோ பவர் வந்துட்டு இருந்துச்சு. இப்போ கோயிலை உட்காந்து யோகா பண்ணும்போது அந்த அந்த கோயிலே வைப்ரேஷன், எனக்கு வைப்ரேஷன் வரதில்லை, அந்த கோயிலையே வைப்ரேஷன் வரமாட்டேங்குது. அதை தான் நான் சொல்ல வரேன். இப்போல்லாம் நீங்கள் சாதாரண பீப்புள்ஸ் தான் வந்து டிப்ரெஷன் போகிறாங்க. அந்த டைமில் பெரிய பெரிய விஐபி சோல்ஸு அவங்க சூசைட் பண்ணிப்பாங்க. ஸோ பெரிய பெரிய ஆளுங்க யாரெல்லாம் இந்த உலகம் எண்ணிட்டு இருக்கோ அவனுங்களாம் டிப்ரெஷனுக்கு போவானுங்க, அவங்களாம் நோய்வாய் வந்து இறந்து போவாங்க. இதெல்லாம் நடக்கிறது நடக்கும். மகான்கள் நினச்சிட்டு இருக்காங்க, அவங்க காமத்தில் விழுவாங்க, அகங்காரத்தை அடிச்சிருவானுங்க பக்தனையே. எல்லாமே கடைசி டைம் நடக்கும்போது மக்களுக்கு எங்கே போகிறது பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருப்பாங்க மக்கள், என்ன பண்ணுறதுன்னே தெரியாது. அப்போ தான் பாபா காட்சி போட்டு டக்குன்னு ஒரு நாராயணன் சொல் தெரியும், பிகே இங்கே பிகே நாராயணன் அங்கே அப்படி அப்படியே அப்படி அப்படியே பரவிடும், அவ்வளோதான்.
ஓகேங்களா? ஸோ மேபி கரண்ட் அந்த டைமில் இருக்குன்னு தான் நினைக்கிறேன். யாரோ ஒருத்தவங்க வீடியோ எடுப்பாங்க, அது உலகம் ஃபுல்லாக வைரல் ஆகிடும். ஓகே, ஸோ அப்படி தான் பாபா பிரத்யட்சமாவார் I guess. ஏன்னா எனக்கு அதை பற்றி சரியாக டீட்டெயிலாக தெரியல. ஸோ உலக அழிவுக்கும் இந்த யூடியூப் இந்த சேவைக்கும் ஏதோ லிங்க் இருக்குது. அது எப்படி எப்படி நடக்கும்னு தெரியாது. ஸோ ஆனால் வந்து இருக்குன்னு தான் நினைக்கிறேன். ஸோ அது வந்து கடைசி டைமில் வந்து நம்ம பிரத்யட்சமாகும். ஸோ கரண்ட் இருக்குன்னு தான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் தான் கரண்ட் இருக்காதுன்னு நினைக்கிறேன். கரண்ட் இருக்கும் பொழுதே பாபா வந்து பிரத்யட்சம் ஆயிடுவார். ஸோ இப்போ ஆல்ரெடி கோயிலில் சுத்தமாக வைப்ரேஷன் இல்லை, ஜீரோக்கு இன்னும் வரல. வந்துடுச்சுன்னா முடிஞ்சது கதை. ஸோ சிவராத்திரி அப்போ எல்லோரும் சும்மா கோயிலுக்கு போய் உட்காந்து யோகா பண்ணுங்கள். உங்களுக்கு யோகா வரும், ஆனால் அங்கே அங்கே வைப்ரேஷன் இல்லைன்னு தான் நான் சொல்ல வரேன். உங்களுக்கு யோகா வராதுன்னு நான் சொல்ல வரல. பாவம் ஐயருங்களே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஐயருங்க ஐயருங்க மாதிரியே இல்லை. இதே ஒரு இருபது வருஷம் பத்து வருஷம் முன்னாடி ஐயருங்களாம் அப்படி இருந்தாங்க. இப்போ ஐயருங்களே ஐயருங்க மாதிரி இல்லை. ஸோ அதை எப்படி தர்மம் வந்து தலை குனிஞ்சு நிற்குது அப்படிங்கிறது இதெல்லாம் வந்து எக்ஸாம்பிள். ஸோ பிராமின்ஸே புலம்பிகிட்டு இருக்காங்க, கோயிலுக்குள்ளேயே கையெல்லாம் கழுவுறாங்க, அதுக்கப்புறம் நான்வெஜ் சாப்பிட்றாங்க. ஒரு பிராமின்னா பிராமின் மாதிரி இல்லை. ஸோ இந்த மாதிரி ஒரு டைமில் யாராவது பாபா குழந்தை பாபா குழந்தை இருந்து பாபா விட்டு போகிறாங்கன்னா அவங்கள மாதிரி நம்பர் ஒன் முட்டாள் யாருமே கிடையாது. ஸோ எப்பயுமே வந்து ஒரு நமக்கு வந்து ஒரு ஞானம் வேணும். நம்ம வந்து ஏன் வந்து பாபாவை நினைக்கிறோம், இது எதனால் நினைக்கிறோம், இப்போ உலகம் எப்படி போயிட்டுருக்கு, இதெல்லாம் வந்து கொஞ்சமாவது யோசித்து பார்க்கணும். இப்படிலாம் யோசித்து பார்த்தா பாபா விட்டு போகணுன்னே தோணாது. அது மட்டும் இல்லாமல் பாபாவை ஃபஸ்ட்டு நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும் லைஃப்பில். ஸோ எப்படி வந்து ஒரு லேபில் போய் நம்ம டெஸ்ட் டியூப் வச்சு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறோமோ கலரை, ஸோ பாபா கூட விளையாடணும், அந்த யோகா அந்த அதில் விளையாடணும், அதில் ஆர்வமாக இதில் என்ன தான் இருக்குது, அப்படி என்ன தான் இருக்குன்னு நான் தெரிஞ்சுக்கணும், அந்த ஆர்வம் இருந்துக்கிட்டே இருக்கணும். சரி, தூய்மை சக்தி இல்லைன்னா எப்படி இருக்கும், சரி அமைதி சக்தினா எப்படி இருக்கும், சரி இந்த உலகத்தை நான் மறந்தேன் எப்படி, ஸோ அந்த ஆர்வம் அந்த ஆர்வம் இருந்தால் தான் யோகாவே பண்ண முடியும். அதை மட்டும் இல்லை, ஞானம் வேணும். இதை நான் ஏன் பண்ணுறேன், எதனால் பண்ணுறேன், சொர்க்கத்துக்கு போவோங்கிறது செகண்டு, இங்கேயே நான் என் வாழ்க்கை எப்படி சொர்க்கமாகணும், இந்த மாதிரி ஞானம் இருந்தால் தான் யோகா வரும். ஸோ இதை தான் வந்து பாபா வந்து சொல்கிறாரு, நான் அப்படிங்கிறது இருக்கக்கூடாது. ஸோ இதெல்லாம் ஃபாலோ பண்ண அடிப்படையே நான் அப்படிங்கிறது இருக்கக்கூடாது அப்படின்னு பாபா சொல்கிறாரு. ஓம் சாந்திப்பா. நான் மீட்டிங் நாளைக்கு வச்சுக்கலாம். Thank you Baba.